எங்கள் ஸ்ட்ரீட் முக்கில் ஒரு மளிகை கடைக்காரர் இருக்கார். காலையில் 6:30 மணிக்கு 6 மணிக்கு கடைக்குள்ளே வர்றவர் மதியம் 2 மணி வரைக்கும் லஞ்சுக்கு போகிறப்ப தான் அவர் வீட்டுக்குள்ளே போவார். அது வரைக்கும் கடையில் அவ்வளோ வேலை செய்வார். ஓகேங்களா? திரும்பியும் லஞ்சு முடிச்சு பையன் பொண்ணு 2 பேருமே அந்த 10th அந்த 9th 10th அந்த இதில் இருக்காங்க. அவங்க 2 பேரும் நின்று சாயந்தரத்தில் கடையை பார்த்துக்குவாங்க. அவர் சாமானை வாங்க போயிடுவார். அவங்க மனைவி 3 பேருமே இருப்பாங்க. அப்புறம் அவர் சாமானமெல்லாம் வாங்கிட்டு வந்து அதையெல்லாம் எடுத்து போட்டு அடுக்கி வைக்கிற வரைக்கும் இவங்க 3 பேரும் பார்த்துக்குவாங்க. அந்த குழந்தைங்க எப்போ படிக்கிறாங்கன்னு கூட எனக்கு தெரியல, ஆனால் அவங்க நல்லா படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு இடம் வாங்கி, அவங்க கடை வாடகைக்கு வந்தாங்க. பக்கத்துலேயே இடம் வாங்கி முன்னாடி 2 கடை, ஒரு கடையை வாடகைக்கு விட்டுருக்காரு, இன்னொன்று அவரோட கடை, உள்ள வீடு, ஸ்டெப்ஸு வச்சு மாடியில் ஏசி பெட்ரூம்ஸ் 2 குழந்தைகளுக்கும். உழைச்சார், அவ்வளவுதான். கற்பகவிருட்சம் இல்லையா அவர் வீட்டில்? அந்த அஷ்டலட்சுமி முறம், வலம்புரி சங்கு. ஆனால் அந்த 3மே அவர்கிட்ட இல்லையே.